வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்திரா ராணி வீட்டில் நம்ம ஏடி வந்து செம்மையாக வந்து சண்டை போடுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏடி வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கபிலன் கிட்டேருந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க முதலாளி. இப்போ நான் என்ன பண்ணணும்? நீ ஏன் என் மேலே சந்தேகமாகவே இருக்க? என்கிட்ட எதுவும் மறைக்காத, மறைக்கிறதா இருந்தால் ஓப்பனிங்லேயே சொல்லிவிடு, இல்லாட்டி உனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் சொல்லிவிடுவேன். இப்போ என்ன தெரியுமா என் வீட்டில் வந்து நடக்குது? என் வீட்லேயே ஒரு அதிகாரி இருக்காங்களா இல்லையான்னு எனக்கே தெரியல, சந்தேகமாக இருக்குது. அப்போ நான் சோதித்து பார்க்க வேண்டியதானே? நான் சோதித்து பார்த்தேன், அதெல்லாம் வேலைக்கே ஆகலை. நீ தானே எல்லாத்துக்கும் ஐடியா கொடுப்ப, நீயே சொல்லுங்கிற மாதிரி கபிலன் வந்து கேட்ட உடனே சரி நானே பண்ணுறேன், உங்கள் வீட்டுக்கு என்னோடய ஆளுங்க 2-3 பேரை வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் அதிகாரி வெளியில் வந்து தானே ஆகணும். உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக பிரச்சனை நடக்கும், அதை பார்த்துக்கிட்டு அந்த அதிகாரி சண்டை போட முன் வந்தான்னு வச்சுக்கிங்க, அதுவும் என்னோடய ஆளுங்களையே வந்து தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணணும்னா அது அந்த ஏடியாக தான் இருக்கும். சரி, யார் உன் வீட்டில் அந்த ஏடி இருக்காளா இல்லையான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை இல்லைன்னா பரவாயில்ல விடுறா, ஏதாவது ஒன்று சோதித்து பார்த்தா தான் தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வர்மா ஏற்கனவே முன்கூட்டி சொன்ன மாதிரியே ஒரு ஆள் வந்து அனுப்பிச்சி வைப்பான். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கபிலன் மாட்டுக்கு யோசிச்சுட்டே இருக்கிறப்ப, நீ அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் வந்துரு. ஏன் என்ன ஆச்சு? நீ வீட்டில் இருந்தால் சந்தேகம் வரும், நீ வெளியில் வா, அப்போ தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி வர்மா சொல்கிறாங்க. ஒருவேளை நம்ம ஆளுங்க எல்லோரும் அடி வாங்கிட்டு அந்த ஏடி தப்பிச்சிட்டா நிச்சயம் அடி வாங்கினவன் மூஞ்சியை கூடயா பார்க்க மாட்டான். என்னடா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதாவது புடவை எதுவும் கட்டியிருந்தானா என்ன கலர்னு சொன்னால் கண்டிப்பாக அதை வச்சு பிடிச்சிடலாம், நீ வெளியில் வாடா எனக்கு தெரியும். சரி வருமா நீ சொல்கிறேன்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நம்ம கபிலன் மாட்டுக்கும் வீட்டை விட்டு வெளியே ரித்திகா கிட்டே வந்து சொல்லிட்டு தான் போகிறாங்க. அந்த இடத்துல கிச்சனில் வந்து சமைக்கலான்ட்டு இருக்கிறப்ப ஏடிக்கு சமையல் பண்ணுறதுக்கு எல்லா பொருளும் வந்து எம்டி ஆகிற மாதிரி தெரியுது. உடனே ஃபோன் அடித்து கால் பண்ணுறாங்க. வீட்டு வாசலில் 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க. இருப்பா நாங்கள் போய் போட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உருட்டிக்கிட்டே ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, இந்தாங்க மேடம் தீந்துருச்சுன்னு சொன்னீங்களே அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. உடனே நீயே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பான்னு சொன்னோன்னா கிச்சனுக்கு தூக்கிட்டு வந்து மாற்ற வழியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ரித்திகா வந்து இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தவங்க ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே மாடிக்கு சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. எனக்கு என்னப்பா கவலை, என் புருஷன் என்னை அன்பாக பாசமாக வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப ரித்திகா கிட்டேயே வந்து வம்புழுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைச்சி வச்சுருந்த ஒரு பொருளை எடுத்து அப்படியே ரித்திகாவுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை யதார்த்தமாக பார்த்த ஏடி யோசிக்கிறாங்க. அச்சச்சோ, என்னது நம்ம தங்கச்சிக்கிட்டே வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்கானா, இவன் யார் ஆளாக இருப்பான், நிச்சயம் நான் இங்கே சண்டை போடுறது என் முகத்தையும் பார்க்கக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சட்டை வந்து இருக்குது அந்த இடத்துல, அதை வந்து பார்த்துட்றாங்க. டக்குன்னு வந்து எடுக்கிறாங்க. அந்த சட்டையை தூக்கி அவங்க மேலே போட்டுட்டு அப்படியே முறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு அவங்கள தர தரன்னு ஆள்லேயே வந்து இழுத்துட்டு வரப்ப ஒரு பொருள் வந்து தட்டி விட்றாங்க. நம்ம அயலி ரொம்பவே புத்திசாலித்தனமாக ஒரு தலானி எடுத்து தூக்கி போடுறாங்க. கரெக்டாக அந்த பொருள் கீழே விழுந்து உடையாமல், யாருக்கும் சத்தம் கேட்காம, துளி கூட வந்து சந்தேகம் வராமல் கிச்சனுக்கு அப்படியே வந்து தரையோட தரையாக அந்த சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் பின்னாடி யார் நம்மளை அடிக்கிறது என்ன ஏதுன்னு தெரியலையே, ஏண்டா ஒரு ஆள் போனால் போதாதா அப்படின்னு சொல்லி தான் வாசல்லேருந்து சொல்லிட்டு ஒருத்தர் மட்டும் போகிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்துக்கு ஒரு ஆள் போனால் தான் சந்தேகம் வராது, ஏகப்பட்ட பேர் போனால் சந்தேகம் வரும்னு சொன்னனால வாசலோட வாசலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. உண்மையிலே கண்டுபிடிச்சானா இல்லை அந்த வீட்டில் மறைஞ்சு நின்று யோசிச்சுட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லும்போது, தனியாலாம் வந்து யாரையும் அனுப்பிச்சி வைக்கல, ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ஆனால் இந்த வேலைக்கு ஒரு ஆள் மட்டும் வீட்டுக்குள்ளே போனால் போதும்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆள் மட்டும் வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. அவங்க நம்ம ஏடிக்கிட்ட செமையாக வந்து சிக்கிட்டு கிச்சனுக்குள்ளே வரப்போ யார் வீட்டுக்குள்ளே வந்து என்ன காரியண்டா செய்கிறேன்னு சொல்லி டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வராங்க. வந்து வந்து கேள்வி கேட்குறாங்க, சமையல் எப்போமா ரெடி ஆகும்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து கேட்ட உடனே, இன்னொரு 10 நிமிஷத்தில் வந்து சமையல் வந்து ரெடி ஆகிடும், நீங்கள் போங்க, நீங்கள் எதுக்கு வந்து நிற்கிறீங்க, நான் சமையல் ரெடி பண்ணோன்னே சொல்லிடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, குழம்பு இப்போ தான் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, ரொம்பவே சந்தோஷம், நீ நல்லா சமைப்பா போல இருக்கே, நீ சமைக்கிற வாசம் அங்கே வரைக்கும் வருது, ரொம்பவே வாழ்த்துக்கள்மா, உன் புருஷனுக்கு வந்து கொடுத்து வச்சவங்கிற மாதிரி சொன்னோன்னே சிரிச்ச முகமாக இருக்காங்க. கீழே வந்து இவன் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சவுண்டு வராமல் இருக்கிறதுக்காக காலை வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டக்குன்னு அவங்க போனோன்னே தேங்காவை வந்து கையால் தட்டுறாங்க. திருப்பியும் அவரை ஒத்த கையால் வந்து தூக்குறாங்க. தூக்கி தேங்காவை எடுத்து டிஷும் டிஷும் பண்ணுறப்ப சத்தம் கொஞ்சம் பலமாக கேட்குது. உடனே ரித்திகாவோட மாமியார் இருக்காங்களே செல்வராணி, அவங்க வராங்க. என்ன காரணம்னு தெரில, இப்போ புது செல்வராணி தான் வந்து நிற்கிறாங்க. அவங்க முன்னாடி டக்குன்னு யாரோ வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பியும் அந்த மேடைக்கு கீழே அவரை வந்து உட்கார வச்சிடுறாங்க. சத்தம் வரக்கூடாது, சத்தம் வந்துச்சு அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே அவங்க அமைதியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து செல்வராணி வந்து கேட்குறாங்க, என்னடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிச்சனில் சமைக்க போறியா இல்லை சண்டைக்கு போறியா? ஆமாம், நான் ரொம்ப வந்து கலப்பாக இருக்கேன், எல்லாருக்கூடையும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிற, யார் கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? ஏன் கிச்சன்ட்ரி யாரும் இங்கே வந்திருக்காங்களா? நீங்கள் வேற காய்கறி இவங்க கூட வந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேங்காவை கையால் உடைச்சேன், அதனால தான் சத்தம். என்னது தேங்காவை கையால் உடைச்சியா? இல்லைங்க, உடைக்கணும் தான் நினச்சேன், அது கொஞ்சம் ஓவராக வந்து மக்கர் பண்ணிச்சா, அதான் அம்மிக்கல்லில் வச்சு உடைச்சேன், அந்த சத்தம் தான். சரி சத்தம் வராமல் கிச்சனை நல்ல விதமாக வந்து பார்த்துக்க. சரி அத்தை, என் வீட்டு கிச்சன் போல் நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன். எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம், சமைக்கிறவங்களோட பார்த்தாலே தெரியுது எப்படி சமைப்பாங்கன்னு. நீ நல்லாவே வந்து சமைக்கிற, சீக்கிரம் ஆகட்டும், எல்லாருக்கும் சீக்கிரம் பசி வந்துடும் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப, சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க நம்ம செல்வராணி. அப்பன்னு பார்த்து இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட் வந்து போட்டிருந்தாங்கன்னு சொன்னல முகத்தில், அதை தள்ளி விட்டுட்டு ஃபேஸை கூட சரியாக பார்க்க வேணாம், இங்கேருந்து ஓடுனா போதும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. இவன் பின்னாடி நம்ம போனால் வர்மா எப்படி இருந்தாலும் ஒருத்தன் ரெண்டு பேரை வந்து அமுச்சு வச்சிருக்க மாட்டான், ஏகப்பட்ட பேரை வந்து அமுச்சு வச்சிருப்பான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அயலி சமையல் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பி இந்த பக்கம் யாராவது வாங்கடா, யார் பார்த்த வேலையாக இருக்கும், ஒரு வேளை நான் இந்த வீட்டில் இருக்கேன்னு எப்படி தெரிஞ்சிருக்கு, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ காரணம் இருக்குது, நம்மளோட அதிகாரிக்கிட்ட வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு விஜயகுமார்கிட்ட தான் வந்து இதை பற்றி பேசணும்னு யோசிச்சுட்ருக்காங்க நம்ம ஏடி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம வர்மா ஏற்பாடு பண்ண ஆளுங்களாம் வேக வேகமாக வெளில வராங்க. என்னடா முகத்தை பார்த்தியா, நீ வேற, நான் வந்திருக்கிற கோலத்தை பற்றியா என்ன, உள்ளுக்குள்ளே வேற லெவலில் யாரோ ஒரு அதிகாரி இருக்காங்க, அது மட்டும் தெரியுது, இதை மட்டும் வர்மாட்ட வந்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வர்மா கிட்ட கேட்டால் முகத்தை பார்க்கலன்னு சொன்னால் அவர் நம்மளை டிஷும் டிஷும் பண்ணுவாரே, இதெல்லாம் தேவையா, இதை எப்படி சரி செய்ய போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ச்சே அவன் தப்பிச்சிட்டானே, யார் சொல்லி ஏற்பாடு பண்ணான் அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்கலாம். அவன் மட்டும் வர்மாவோட ஆளாக இருந்திருந்தா அவனை வச்சே நம்ம வர்மா என்ன பண்ணுறான், எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்கலாமேன்னு சொல்லி அயலி வந்து யோசிக்கிறாங்க. கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி அயலி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கிச்சனில் சூப்பராக தூளாக வந்து சமைக்கும் போதே நம்ம இந்திரா ராணி மாசாக வராங்க. என்ன அயலி கிச்சனில் அதிரடி பண்ணுற மாதிரி தெரியுதே, உங்களை பார்த்தா சமைக்கிற மாதிரியே தெரியல, எல்லாரையும் அடித்து புரட்டி எடுக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு அந்த இடத்துல இந்திரா ராணி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அயலி, உங்களை பார்த்தா ஒரு பக்கம் என்கிட்ட சாஃப்டாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்ன சொல்கிறீங்க? நான் சாஃப்ட்டு தான் மேடம், நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருந்தேன், சிவா ரொம்ப கஷ்டம்தான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.